நாலடியார் பாடல் நம்ம பார்க்க போறோம். இந்த நாலடியார் பாடல் வந்து உங்களுக்கு தெரியும், சமண முனிவர்கள் இயற்றியதுன்னு சொல்லுவாங்க. இதுல வந்து 7ஆம் வகுப்புல இருக்கு பாருங்க, பருவம் 2ல பக்கம் 29 எடுத்து பாருங்க. இந்த பாடல் இருக்கு, நாலடியார் பாடல் இருக்கு. வைபுழி, எப்படி வைபுழி கோட்படா வாய்த்து ஈர் கேடு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. வைபுழி கோட்படா அப்படின்னா என்னன்னு பாருங்க. வைப்புழி அப்படின்னா என்ன? பொருள் சேமித்து வைக்கக்கூடிய இடம். அந்த மாதிரி நீங்க இந்த இடத்துல எதை சேமிச்சு வைக்கிறீங்கன்னு பாப்போமா? அடுத்தது கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது. எது? ஒருவரால் கொல்லப்படாது. நம்ம கிட்ட இருந்து அதை திருடிக்கிட்டு போகவும் முடியாது. அதே போல நீங்களே அதை எடுத்து கொடுத்தாலும் சரி, வாய்த்து ஈயில் அப்படி நீங்க கொடுத்தாலும் சரி, அது கேடு இல்லை. அதாவது மத்தவங்களுக்கு கொடுக்கும் போதும் அந்த இடத்துல உங்கள்கிட்ட இருந்து குறையவும் செய்யாது. அப்ப அது நம்ம எடுத்து கொடுத்தாலும் குறையாது. அப்ப என்னதான் சொல்ல வராங்க? ஒரே குழப்பமா இருக்கா? ஸ்ட்ரைட்டாவே சொல்லிடுறேன், சரிங்களா? இந்த இடத்துல கல்வியை தான் சொல்றாங்க. விச்சை என்னது? விச்சைனா என்னது? கல்வி. இப்ப சொல்றேன் பாருங்க, முதல்ல இருந்து வாங்க. வைபுழி கோட்படா வாய்த்தீர் கேடு இல்லை. நீங்க வந்து ஒரு பொருளை சேமிச்சு வைக்கிற மாதிரி கல்வியை நீங்க சேமிச்சு வச்சிருந்தாலும், நீங்க கோட்படானா ஒருவரால உங்ககிட்ட இருந்து அதை எடுத்துக்கிட்டு போனாலும் அது தப்பு இல்ல. அதே போல இப்ப நான் ஆசிரியரா இருக்கிறேன், என்கிட்ட இருந்து அவங்க வாங்கிட்டு போறாங்க, இதனால எனக்கு என்னது ஏதாவது நஷ்டமாயிட போதா? கிடையாது இல்ல. அப்போ வாய்த்து ஈர் நான் எடுத்து நான் அதை சொல்லி கொடுத்தாலும் நமக்கு வந்து என்ன ஆக போறது இல்லை, எனக்கு வந்து அது அந்த செல்வம் குறைய போறதில்ல, கல்வி செல்வம் குறைய போறதில்ல. இதே காசோ பணமோ பொருளோ என்னகிட்ட இருக்கக்கூடிய இடத்தையோ நான் எழுதி கொடுத்தனா என் செல்வம் குறையும். ஆனா கல்வி செல்வம் வந்து இந்த இடத்துல என்ன பண்ணாது? குறையாது. மேலும் மேலும் என்ன பண்ணாது, நம்ம இன்னொருத்தவங்களை எடுத்து கொடுத்தாலும் அது குறைய போறதே இல்ல. அது மட்டும் இல்ல, மிக்க சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரசர் செரின் பப்பர், மிகப்பெரிய அரசனா இருந்தாலும் சரி, என்கிட்ட இருந்து ஒரு இடம் இருந்துச்சுனாலோ இல்ல நகை இருந்துச்சுனாலோ வந்து என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிட முடியும். ஆனா என்கிட்ட இருக்க கல்விய அந்த மன்னனால வாங்கிட்டு போக முடியுமா? முடியாது. அப்படியே அவருக்கு நான் சில அறிவுரைகள், ஒரு புலவரா இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு சில விஷயங்கள் கல்வியா நம்ம சொல்றோம் அப்படின்னாலும் அப்ப என்னவாக போறது இல்ல, என்கிட்ட இருந்து அந்த கல்வி செல்வம் குறைய போறதே இல்ல அப்படின்றாங்க. சரிங்களா? எச்சம் அப்படின்னா என்னங்க? இந்த இடத்துல கேள்வி அது மிக முக்கியமாங்க. எச்சம் அப்படின்னா செல்வம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க செல்வம் என்று ஒருவன் மக்கட்கு செய்வன, மக்கட்குனா இப்ப நான் இருக்கேன், என்னோட பிள்ளைங்களுக்கு என்னத்தை வந்து செல்வம் அப்படின்னு நான் சேர்த்து வைக்கணும் அப்படின்னா காசோ பணமோ நகையோ சேர்த்து வைக்கிறதுக்கு பேரு செல்வம் இல்ல. இந்த இடத்துல விச்சை மற்ற அல்ல பிற, அதாவது என்ன விச்சைனா கல்வி. அந்த கல்வியை தான் என் பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணும், எடுத்துட்டு போய் கொடுக்கணும். அந்த கல்வி செல்வத்தை தான் என் குழந்தைங்களுக்கு சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லல, சமண முனிவர் சொல்றாங்க, நாலடியார்ல சொல்றாங்க. சரிங்களா? சரி, வவ்வார் அப்படின்னா இந்த இடத்துல என்ன? கவர முடியாது. வவ்வார் அதாவது அரசர் செரின், அதாவது மிக சிறப்பான அரசரா இருந்தாலும் சரி, என்கிட்ட இருந்து அந்த கல்வி செல்வத்தை கவர்ந்து எடுத்துக்கிட்டு போக முடியாதுங்கிறாங்க. வவ்வார்னா அந்த இடத்துல என்ன, என்கிட்ட இருந்து கவர்ந்து எடுத்துட்டு போக முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
இந்த பாடலுடைய பொருள் கொடுக்குறாங்க பாருங்க. கல்வியை நீங்கள் பொருள் போல வைத்திருப்பினும் சரி, அது பிறரால் உங்கள்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு போக முடியாது, பிறரால் கொல்லப்படாது. ஒருவருக்கு வாய்க்கும்படி நீங்க அந்த கல்வியை கொடுத்தாலும் அது குறைய போறதும் கிடையாது. மிக சிறப்பினை உடைய அரசராலும் உங்கள்கிட்ட இருந்து கவர முடியாது. ஆதலால் ஒருவர் தம்முடைய குழந்தைங்களுக்கு எப்படிப்பட்ட செல்வத்தை கொடுக்கணும், மற்றவங்களால திருட முடியாத, என் பிள்ளைங்கள்ட்ட இருந்து அந்த கல்வி செல்வத்தை திருடவே முடியாது அப்படிங்கறதால வேற ஏதாவது செல்வம் சேர்த்து வச்சிருந்தாலும் என்ன பண்றான் மத்தவன் திருடி எடுத்துட்டு போக முடியும். ஆனா கல்வி செல்வத்தை என் மக்கள் கிட்ட இருந்து என்ன பண்ண முடியாது, பிரிச்சு எடுத்துட்டு போக முடியாது. அப்ப குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் என்ன? கல்வியே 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 என்று நாலடியார் நல்லா சொல்லுது. சரிங்களா? சரி, இந்த நூல்வெளி கொடுத்துருக்காங்க பாருங்க. நாலடியார் யாரு? சமண முனிவர்கள் பலரால் இயற்றப்பட்டது. அதான் இந்த இடத்துல மிக முக்கியம். இல்ல பாண்டிய நாட்டுல பாத்தீங்கன்னா சமண முனிவர்கள் வந்து அதிகம் பேர் இருந்தாங்க. சரியா? அதுக்கு ஒரு ஸ்டோரியா இருக்கு. சரி, பிறகு பார்ப்போம். சரி, அந்த சமண முனிவர்கள் பலரால நாலடியார் இயற்றப்பட்டது. இந்த நூல் 18 கீழ்கணக்கு நூல்கள்ல வருது. இது பாத்தீங்கன்னா நாலடியார் வந்து திருக்குறளுக்கு இணையாக வைத்து சிறப்பித்து சொல்லக்கூடிய நூல்னு சொன்னா நாலடியார் தான். ஏன்னா இதுலயும் பாத்தீங்கன்னா அறம் இருக்கு, பொருள் இருக்கு, இன்பம் இருக்கு. இந்த மாதிரி கிட்டத்தட்ட 40 அதிகாரம் கொண்டது. நம்ம வந்து திருக்குறள்ல 133 அதிகாரங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம திருக்குறள்ல படிப்போம். இங்க நாலடியார்ல கிட்டத்தட்ட 40 அதிகாரங்கள் இருக்கு. அறம் வந்து ஒரு 13 இருக்குன்னா பொருள் 24 இருக்கும், இன்பம் இது 3 இருக்கும். மொத்தமா ஆட் பண்ணுங்க, 40 அதிகாரம் கொண்டது நாலடியார். அது மிக முக்கியம். அதே போல 18 கீழ்கணக்குல அகத்துல வருதா புறத்துல வருதா நீதி நூல்கள்ல வருதான்னு கேட்கும்போது நீதி நூல்கள்ல வருது. ஏன்னா திருக்குறளும் நீதி நூல் தான், நாலடியாரும் நீதி நூல் தான். பாத்துக்கோங்க, மிக சிறப்பு அந்த நீதி நூல்கள்ல மிக முக்கியமானது. பழமொழி 400 பாத்தீங்கன்னா நீதி நூல் தான். சிறுபஞ்ச மூலம், ஏலாதி எல்லாம் பாத்தீங்கன்னா திரிகடுகம் எல்லாமே நீதி நூல்ல தான் வரும். தெரிஞ்சுக்கோங்க. 400 வெண்பாக்களால் ஆனது. அதனாலதான் இது 4 அடியார். சரி, பாத்தீங்களா, 4 அடியில 400 பாட்டு இருக்குது. சரியா? அதனால இது ஷார்ட்டா எப்படி சொல்லுவாங்கன்னா 4 அடி 400 அப்படின்னா அதுக்கு பேர் இன்னொரு பேர் இருக்கு, அதையும் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, இருக்கு. இப்போ வேளாண் வேதம் எப்படி சொல்லணும்? வேளாண் வேதம் யார் இயற்றியது? இப்ப நம்ம சமண முனிவர்கள் எல்லாருமே வந்து வேளாண்மை பண்ணாங்க, விவசாயம் பண்ணாங்கன்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நாலடியார் என்பதுதான் வேளாண் வேதம் என்றும் நமக்கு அழைக்கப்படுது. இதை வந்து அடிக்கடி கேட்கறாங்க, வேளாண் வேதம் எது? நாலடியார் தான். வேற எது? வேளாண் வேதம்னா நாலடியார் தான். இப்போ வேதம்னு சொல்லும் போதே எத்தனை இருக்குது? 4 வேதங்கள், சதுர் வேதம்னு சொல்றோம். அதை வச்சு ஈஸியா சொல்லிடலாம். வேளாண் வேதம்னா 4 அடியார் அப்படின்னு ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்ல பாருங்க, திருக்குறள் போன்ற அறம்பொருள் இன்பம் என்னும் பகுப்பு இருக்குது. இந்த நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுகிறது. இப்போ ஒரு தொடர்மொழி, ஒரு பழமொழி நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதின்னுவாங்க. எது நாலுனா எது? நாலடியார். இரண்டுனா என்ன? இரண்டு அடிகள்ல வர்றது எது? திருக்குறள். அப்ப பாத்தீங்கன்னா நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி என்ற தொடர் மூலமா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இதை கூட கொடுப்பான், நாலும் இரண்டும் அப்படின்னா இது எதுப்பா 4, எதுப்பா 2 அப்படின்னு கேட்டாக்கா 4னா நாலடியாறு, 2னா திருக்குறள்னு சொல்லி சொல்லணும்.
இங்க நாலடியார் பாடல் கொடுத்திருக்காங்க. 8ஆம் வகுப்புல இருக்கு இந்த பாடல், பக்கம் 71ல இருக்கு, எடுத்துக்கோங்க. நாலடியாரே இங்கே கொடுத்திருக்காங்க. அருமையான பாடல் இது. நாலடியார் சமண முனிவர் பாடல் தான் பாக்குறோம். சமண முனிவர்கள் அங்கேயும் கல்வியை பத்தி தான் சொல்லியிருந்தாங்க, இங்கேயும் சமண முனிவர்கள் கல்வியை பத்தி தான் சொல்றாங்க. அதையும் நோட் பண்ணிக்கோங்க. கல்வி கரை இல்ல அப்படின்னா, கல்வி கரையில அப்படின்னா கல்விக்கு ஒரு எல்லையே இல்ல அப்படிங்கிறாங்க. அப்ப கல்விக்கு எல்லையே இல்ல, கற்பவர் நாள் சில. இப்ப அதை நம்ம படிக்கிறோம் இல்லையா, நம்மளுடைய வாழ்நாள் என்ன, ரொம்ப கம்மி. அததான் இந்த இடத்துல சொல்றாங்க, கல்விக்கு கரை இல்ல. இப்போ உதாரணத்துக்கு சொன்னா ஔவையாரு, திருவள்ளுவர் இதெல்லாம் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க, கரெக்டா? அவங்களாம் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. ஆனா என்ன பண்றோம், அவங்களுடைய எழுத்துக்கள் எல்லாமே இன்னும் வந்துகிட்டே தான் இருக்கு. நம்ம திரும்ப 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 படிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்நாள் படிப்பதற்கு பத்துமான ஒரு கேள்வி கேட்கும்போது கண்டிப்பா பத்தாது. அதான் கற்பவருடைய நாள் மிக சில. அந்த நாட்களும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க எல்லா நாளும் உட்காந்து படிக்க முடியுமா? முடியாது. நீங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமே படிக்கிறீங்க, ஒரு வாரம் இருக்கு. ஒரு வாரத்துல எல்லா நாளும் நம்ம எக்ஸாமுக்கு படிச்சோமா? கிடையாது. ஒரு நாள் ரெண்டு நாள் என்ன பண்ணுவோம், நம்ம ஏதாவது ஒரு வேலையை செய்வோம், துன்பம். அததான் மெல்ல நினைத்து பார்க்கும் பொழுது பிணி பல. அந்த நாள்கள்லயே என்ன இருக்குது நமக்கு, பல பிணிகள், பல துன்பமான நாள்களும் இருக்கும். அப்ப நம்மளால கல்விக்கு கரை இல்ல, ஆனா நம்ம கற்பவருக்கு நாள்கள் சிலதா இருக்குது. அப்படி பார்க்கும்போது நம்ம எப்படிங்க எல்லாத்தையும் படிச்சு முடிக்க முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது முடியாது. அப்ப தெளிவா நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா, இதெல்லாம் நம்ம படிக்கணும், வாழ்க்கைக்கு இதெல்லாம் தேவைப்படும், இதெல்லாம் தேவைப்படாது. எப்படி வந்து ஒரு அன்னப்பறவை வந்து ஒரு தண்ணியில அந்த பால் தண்ணி ரெண்டுத்தையும் கலந்து வச்சாலும் அது பால் மட்டும் அப்படி கரெக்டா உறிஞ்சி எடுக்கிற மாதிரி தண்ணியை விட்டுறணும். அந்த மாதிரி பால் மட்டும் தனியா உறிஞ்சி எடுக்கிற மாதிரி நம்ம நிறைய நூல்கள் எவ்வளவோ இருந்தாலும் திருக்குறள் கண்டிப்பா வாழ்க்கையில படிக்கணும். அதே போல இந்த நீதி நூல்கள் எல்லாமே வாழ்க்கையில கண்டிப்பா படிக்கணும். அந்த மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான சில நூல்களை என்ன பண்ணுமா, நம்ம எடுத்து படிக்கணுமா. எல்லாத்தையும் படிக்காம தேவையான நூல்களை வந்து எடுத்து படிங்க அப்படிங்கிற மாதிரிதான் இந்த இடத்துல சொல்றாங்க. தெல்லிதின் ஆராய்ந்த தலைமை உடைய, தமை உடைய, சரியா, தமை உடைய கற்பவே நீரொழிய பாலுன் குறுகின் தெரிந்து, பாலுன் குறுகின் தெரிந்து அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆராய்ச்சி பண்ணி இந்தந்த நூல்களை தான் நம்ம படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது பால் மட்டும் தனியா எடுத்து பிரிச்சு சாப்பிடுற மாதிரி இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி இந்த நூல்களை மட்டும் நம்ம படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணுமா, தெளிந்து படிக்க வேண்டும் அப்படின்னு சமண முனிவர்கள் கல்விக்கு ஒரு சிறப்பை சேர்த்து சொல்றாங்க. இது 12ஆம் வகுப்பு புத்தகத்துல இருக்கு. 167வது பக்கத்தை எடுத்துக்கோங்க. அதுல நாலடியார் பாடல் ஒண்ணு இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. நாலடியார் பக்குவமா சொல்லுது, எதை பத்தி சொல்லுதுன்னு அந்த மேல சொல்லிட்டு வந்துடுறேன் பாருங்க. இப்ப உயர்ந்த பதவிகளில் இருப்பவர்கள் எல்லாவற்றிலுமே வந்து நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. இப்ப உதாரணத்துக்கு வந்து சிஎம் எடுத்துக்கோங்க, அவர் எல்லா விஷயமும் அவருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் இதுதான், சரிங்களா? அதாவது என்னன்னா, ஒரு பொதுவா சொல்றேன், எல்லா துறைகளிலும் சார்ந்த நாலேஜ் இருக்குமா அப்படிங்கிற போது இந்த இடத்துல சொல்ல வரேன். ஏன்னா அதுக்காக ஒரு துறை ரீதியா எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒவ்வொரு துறைக்கும் ஒரு அமைச்சர் நம்ம போடுறோமா இல்லையா? அந்த இடத்துல அப்ப முதலமைச்சருக்கு ஒவ்வொரு துறை சார்ந்த அமைச்சர்கள் வந்து உதவி செய்யறாங்க. அதை தான் அந்த இடத்துல சொல்றாங்க. உயர் பதவிகளில் இருப்பவர்கள் எல்லாவற்றிலும் நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருப்பது சாத்தியம் இல்ல. ஆனா என்ன பண்ணலாம் தெரியுமா? அப்ப அந்த துறைகள்ல திறமைசாலிகள் இருந்தாங்கன்னா அவங்கள திறமைசாலிகள் என்று அறிந்து அவர்களை என்ன பண்ணணும், நம்மளுடைய பக்கத்துல வைத்துக் கொண்டாலே போதும். தெரிந்திருப்பது ஒரு வகை அறிவு என்றால் யாருக்கு தெரியும் என தெரிந்திருப்பது ஒரு விதமான மற்றொரு அறிவுன்னு சொல்றாங்க. புரியுதா? அப்ப நம்ம கிட்ட அறிவாளிங்க இருக்கிறாங்க, அந்த அறிவாளிகளை நம்ம கூட வைத்துக் கொள்வதே அது ஒரு அறிவு அப்படிங்கறது அந்த இடத்துல சொல்லப்படுது. நாலடியார் அதை பக்குவமா சொல்லுது. எப்படி சொல்லுதுன்னு பாப்போமா? கல்லாரே யாயினும் கற்றாரை சேர்ந்து ஒழுகின். கல்லாரே படிக்காதவங்களாவே இருந்தாலும் அவங்க படிச்சவங்க கூட சேர்ந்து அவங்க பழகும் போது அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா நல்ல அறிவு நாளும் தலைப்படும் கேக்குறாங்க. சரியா? நல்ல அறிவு இந்த படிச்சவங்க கூட போய் சேரும்போது அவங்க என்னென்னலாம் பண்றாங்க, படிக்கிறாங்க என்னன்ற விஷயத்த அந்த படிக்காதவங்க என்ன பண்ணுவாங்களா, கத்துக்குவாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. சரியா? தொல் சிறப்பின் ஒன்னிற பாதிரிப்பூ சேர்ந்தலால் பூத்தொடு அந்த தண்ணீருக்கு தான் பயன்தாங்கு அப்படிங்கிறாங்க. இந்த பாதிரிப்பூ இருக்கு இல்லையா, அந்த பாதிரிப்பூ நல்லா வாசமா இருக்கும். அது போய் தண்ணியில தூக்கி போடும்போது என்ன ஆகும் தெரியுமா, அந்த தண்ணியும் அப்படியே மணக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.